JaffnaHinduCollege பொறுத்த வரைக்கும் மேத்ஸ் ஸ்ட்ரீம் பயோ தான் மெயின். அப்படி இருக்க டெக்கை பெருசாக ஒருத்தரும் கண்டுக்கிறேல தான்.
நீங்கள் உயர் தரத்துக்கு வருகிற போது இந்த துறைக்குள்ள போகணும் என்ற அந்த சிந்தனை ஏன் உங்களுக்கு வந்தது?
இப்போ கிளிநொச்சி jaffna டிஸ்ட்ரிக்ட்லாம் ஃபிஃப்த்து தேர்ட்டி நைன், கிளிநொச்சியில் second third fourth, Mullaitivu second எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் எங்களோட செட் தான். ஷுவராக ஷுவர் பண்ணான் ஏஎல்ல உங்களுக்கு த்ரீ எடுத்து தருவேன்ண்டு சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்துட்டேன். அப்போ அவாக்கு அதில் ஒரு சந்தோஷம். ஓகே, ஒரு கேங்காக சேர்ந்தா ஓகே சொசைட்டியில் கதை வரும். ஓகே, படியெல்லாம் திரியிறாங்க, நாசமாக போக போகிறாங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க.
புதிதான பாடத்துறைகள் இருக்கிறது. பாடத்துறைகள் புதிது என்பதற்கு அப்பாலே ஒவ்வொரு விதமான தேர்வுகள் என்பது மாணவர்களை வெவ்வேறு விதமாக உருவாக்கி கொடுக்கும். ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளோடு அல்லது இயலுமான துறைகளிலே தங்களை நிறுவி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே தான் சந்தோஷ் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே மூன்று பெறுபர்களை பெற்றவர். பொறியியல் தொழில்நுட்பவியல் துறையிலே அவர் தன்னுடைய கற்கையை ஆரம்பித்து இன்றைக்கு தன்னை நிறுவிடக்கூடிய இன்னும் ஒருவர். ஒரு காலத்தில் இந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை பொறுத்தவரை கணித துறையோ அல்லது உயிரியல் துறையோ ரெண்டும் தான் மிக முக்கியமான துறைகளாக இருக்கும். ஆக போனால் கலைத்துறை, வர்த்தகத்துறை. இப்போது இந்த துறைகளிலும் சாதிக்கக்கூடிய இளையவர்களை நன்கு பிரசவித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய பெறுபவர்கள் பாடசாலை இதனுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது?
இப்படி ஒரு ஸ்டேஜை தந்ததுக்கு ஐபிசி தமிழுக்கும் எங்களோட அண்ணா Ushanthan அண்ணாவுக்கும் மிக்க நன்றி. ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு நல்ல லேப் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. JaffnaHinduCollege லேப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நான் கடைசியாக எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் அந்த ரெஸ்ட்ரிக்ட் டேட் ஒன்று தந்துடுவாங்க, இவ்வளோ நாள் தான் ஸ்கூல் தனியார் வகுப்புகள் எல்லாம் நடத்தலாமண்டு. கடைசி நாள் வரைக்கும் எங்களுக்கு சார் வந்து படிப்பிச்சவர். வகுப்பில் ஒரு ஆள் இருந்தாலும் சார் மினக்கட்டு வருவார். ஒரு ஸ்டடி லீவு டைமில் எல்லாம் எங்களுக்கு ஸ்கூலில் சார் விடிய மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளாஸ் போட்டு நைன் வரைக்கும் எடுக்கிறவர். சார் மினக்கட்டு ஏழாலையிலேருந்து ஒரு ஆள் வர வேண்டாலும் வந்து படிப்பிக்கிறவர். அதே மாதிரி பிரின்சிபல் எங்களுக்கு சப்போர்ட். JaffnaHinduCollege பொறுத்த வரைக்கும் மேத்ஸ் ஸ்ட்ரீம் பயோ தான் மெயின். அப்படி இருக்க டெக்கை பெருசாக ஒருத்தரும் கண்டுக்கிறேல தான். அப்படி இருக்க பிரின்சிபல் எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் இருக்குது. மிச்ச டீச்சர்ஸ் மேர் விட பிரின்சிபல் எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் இருக்குது. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் என்றாலும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறவர். இப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லியாக மிங்கிள் ஆகிற டைப் சார். இப்படி இருக்க ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போவோ ரிப்போர்ட் டே அப்போவோ கதைப்பார் நார்மலாக. அப்படி இருக்க ரிசல்ட்ஸ் வந்து சொல்லிக்க அவர் ஒரு சந்தோஷம். ஏன்டா எங்களோட டெக்னாலஜி ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் த்ரீ அந்த இது பெருசாக வந்ததில்லை.
கடைசியாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பேட்சில் த்ரீ ஏ ஒன்று வந்திருக்கு, அதுவும் பயோடெக்கில். அதே இடத்துல இடெக்கில் இதுதான் ஃபஸ்ட் த்ரீ ஏண்டேக்கு, அதுலேயும் ஒரு சந்தோஷம். லாஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸாக நாங்கள் எங்களோட ஸ்கூல் போஸ்டர்ஸ் அது எல்லாம் ரிசல்ட் ஷீட் விடைக்க பார்க்குறது எங்களோட ஸ்ட்ரீம் அங்கே வெறும் வெறுமண்டு. டெக்னாலஜி ஸ்ட்ரீம்ன்றது இல்லை, அந்த பாக்ஸில் இல்லை. லாஸ்ட் இயர் தான் வந்திருந்த ஒரு டூ ஏபி ஒரு அண்ணா எடுத்திருந்தவர், அவருக்கு வந்திருந்தார். அப்போ இந்த வருஷம் அந்த த்ரீ ஏன்றது இதில் நாங்கள் ரெண்டு பேர் பயோடெக்லேயும் இடெக்லேயும் வரைக்க ஒரு பிரின்சிபலுக்கும் ஒரு சந்தோஷம். அதே மாதிரி எங்களுக்கு எஃபர்ட் போட்ட டீச்சர்ஸுக்கு இன்னும் ஒரு நல்ல சந்தோஷம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை இருக்குது. நீங்கள் உயர் தரத்துக்கு வருகிற போது இந்த துறைக்குள்ளே போகணும் என்ற அந்த சிந்தனை ஏன் உங்களுக்கு வந்து?
எனக்கு பயோவில் இன்ட்ரெஸ்டன்ட் இல்லை. இப்போ மேத்ஸா கொமர்ஸாண்டு யோசிக்க கொமர்ஸ்லேயும் அவ்வளோத்துக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்டண்டு வரையில. அப்போ தான் நல்ல ஒரு கைடன்ஸ் எங்களோட டெக்னாலஜி ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் கைடன்ஸ்ன்றது மெயின். அதே இடத்துல டெக்னாலஜி ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் ஒரு நாலேஜ்ன்றது மா jaffna பீப்புள்ஸ்கிட்ட அவ்வளோண்டு நான் எதிர்பார்க்கல. ஏன்டா லாஸ்ட்டாக எங்களோட ஜூனியர் பையன் ஒருத்தனோட கதை கேட்க சொல்லியிருந்தவன் டெக்னாலஜி படித்தா டெக்குக்கு மட்டும்தான் போகலாமண்டி இருக்குது, யூனிவர்சிட்டிஸ் ஒன்று அட்டன் பண்ணலாம் அந்த நாலேஜும் ஜா jaffna சொசைட்டியில் இருக்குது. இப்போ அது ஒரு இல்லை யூனிவர்சிட்டி போகலாமன்ற ஒரு நல்ல கைடன்ஸ், அவங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைச்சா இந்த ஸ்ட்ரீமில் வடிவாக சக்ஸஸ் பண்ணலாம்.
குறிப்பாக இதுக்கு பாடசாலை சூழல் பற்றி சொன்னீங்க, வீட்டுச் சூழல், நண்பர்கள். நீங்கள் சொன்னீங்க நீண்ட காலம் இந்த பட்டியலுக்குள்ளேயே அல்லது அந்த வெளியிடப்படக்கூடிய பெருபெரு பட்டியலுக்குள்ளேயே இந்த துறைகளே இல்லை என்று சொல்லி. அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நண்பர்களோ வீட்டுச் சூழலோ இந்த பாடத்தெரிவுக்கு பின்னால் அது பிறகு நீங்கள் இந்த பெறுபர்கள் எடுக்கக்கூடிய இந்த காலம் வரைக்கும் எப்படி அவர்கள் இருந்தார்கள்?
வீட்டை ஃபுல் சப்போர்ட் தான். இப்போ நம்ம என்ன ஸ்ட்ரீம் எடுக்க போகிறோம், டெக் எடுக்க போகிறோன்னுக்கா ஒன்றும் கேட்கல, நீ உனக்கு விரும்பினாதான் படி, ஆனால் படித்து யூனிவர்சிட்டி போய் நல்ல நிலையில் வாழ்ந்து தான் சொன்னவ. ஸோ வீட்டால் இப்போ எனக்கு ஒரு டியூட் அடிக்கணுமென்றாலும் ஒரு புக் வாங்கணுமென்றாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பா அம்மா ஃபுல் சப்போர்ட். இப்போ ஒரு அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். கிட்டத்தட்ட நாங்கள் கடைசி ஒரு எக்ஸாமுக்கு ஒரு டூ மந்த்ஸ் இருக்கேக்க ஒரு அஞ்சு செட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. எல்லாருமே எங்களோட வீட்டை தான் வந்து நின்று குரூப் ஸ்டடி தான் ஃபுல்லாக. எக்ஸாம் முடியும் வரைக்கும் full and full group study தான். இப்போ எனக்கு விளங்கினதை அவனுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன், அவனுக்கு விளங்கினதை அவன் எனக்கு சொல்லி தருவான். அப்படி அந்த வகையில் என் ஃப்ரெண்ட்ஸ் நானும் பாஸ் பண்ண இடத்துல என் ஃப்ரெண்ட்ஸும் இப்போ நல்ல ரேஞ்சில் இருக்கிறாங்க. இப்போ கிளிநொச்சி jaffna டிஸ்ட்ரிக்ட்லாம் ஃபிஃப்த்து தேர்ட்டி நைன், கிளிநொச்சியில் second third fourth, Mullaitivu second எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் எங்களோட செட் தான். இப்போ ஃப்ரெண்ட்ஸுண்டை ஊக்குவி பண்ணுறது மெயின். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அண்டேக்க ஓகே ஒரு கேங்காக சேர்ந்தா ஓகே சொசைட்டியில் கதை வரும், ஓகே படியெல்லாம் திரியிறாங்க, நாசமாக போக போகிறாங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் நல்லது செட்டை எனக்கு கிடைச்சதில் ஒரு சப்போர்ட்டிவ். இப்போ படிக்கிற
யார் அந்த பட்டியலுக்கு இருக்கிறாங்களோ அதை பொறுத்தான் அவர்களுடைய மனநிலையோ அல்லது அது என்ன நடக்கும் என்ற வெளிப்பாடுகள் இருக்கு. குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க, ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆள் இருந்தாலும் வந்து படிப்பிப்பினம், அவ்வளவு அர்ப்பணிப்போடு அவர்கள் உங்களுக்கான அந்த கற்பித்தல் நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். பெறுபேறுகள் அவர்களுக்கு சொல்லுகிற போது அவர்கள் எப்படி அதை எடுத்துக்கொண்டார்கள்? அவர்கள் சரி, பெற்றோர்கள் சரி.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட பாய்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்பா தோளில் படியான தட்டி கொடுத்து இது பண்ணுறதுன்றைக்கு அது ஒரு சந்தோஷம் படிகளுக்கு. அப்படி என்றைக்கு ரிசல்ட்ஸ் சொன்னோன்னா அப்பா ஒருக்கா வந்து தோளில் தட்டிட்டு ஒரு சிரிப்பு சிரித்தவர். ஓகே, அவ்வளோ காணும். அதேமாதிரி அம்மாவுக்கு சொல்ல தேவையில்லை. இப்போ நான் ஓஎல்ல வந்து சூமில் தானே பாதி ஓஎல் ஃபுல்லாக சூமில் தான் படித்தேன். அப்போ சொன்னான் அம்மாட்ட, ஓஎல் எனக்கு தெரியா, நல்ல ரிசல்ட்ஸ் வருமானு தெரியா, நான் ஷுவராக ஷுவர் பண்ணான் ஏஎல்ல உங்களுக்கு த்ரீ எடுத்து தருவேன்ண்டு சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்துட்டேன். அப்போ அவாக்கு அதில் ஒரு சந்தோஷம். மற்றது டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் அண்டேக்கு எங்களுக்கு நிறைய பேர் எஃபர்ட் போட்டிருக்கணும். அப்படி இருக்க அவைக்கு சொல்லிக்க ரொம்ப சந்தோஷப்பட்டவ. இப்போ டெக்கில் பொறுத்த வரைக்கும் த்ரீ ஏன்றது jaffna டிஸ்ட்ரிக்டில் சரியான குறைவு தான். அப்படி இருக்க அவன் படித்த ஒரு நல்ல நிலையில் வந்தோன்னா அவைக்கும் ஒரு சந்தோஷம்.
அதுவரை காலம் பட்டியலை பள்ளிக்கூடத்தில் உங்களோட பாடத்துறையில் என்னீங்க, அதிபர் பாடசாலை சமூகம் இதை எப்படி பார்க்கிறது?
இப்போ எல்லாருக்கும் சந்தோஷம். ஒரு பிரின்சிபலுக்கு கிட்டத்தட்ட பெருமையாக சொன்னார், jaffna காலேஜில் வந்த ஃபஸ்ட்டு இடெக்கில் த்ரீ ஏண்டு இது வரைக்கும் வரையில ரொம்ப சந்தோஷம். இல்லை கிட்டத்தட்ட எங்களுக்கு எல்லா டீச்சர்ஸ் மேலே இப்போ ஒரு வைஸ் பிரின்சிபலாக இருக்கட்டும் சரி, செக்ஷனல் லேட்டு இப்போ மேத்ஸ் பயோ செக்ஷனல் லேட்டு, எங்களோட E Tech technology arts commerce sectional late எல்லாருக்கும் சந்தோஷம். இப்போ அவையெல்லாம் எதிர்பார்த்திருந்தவ எங்களோட செக்ஷனல் லேட்டெல்லாம் எதிர்பார்த்து பிரின்சிபல்கிட்ட அடிக்கடி சொல்லுவா, இவனுக்கு த்ரீ ஏ வரும் த்ரீ ஏ வரும். எனக்கே நம்பிக்கை இல்லை. நான் எக்ஸாம் எழுதிட்டு வந்து சொன்னேன் ஒரு ஏ டூ பி இல்லை டூ ஏபி ஒரு ஃபிஃப்த்து பதினஞ்சாம் ரேங்குக்குள்ளே தான் வருவேன்ண்டு. பட் இது எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவைகளுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
சரி, இலக்குகள் நோக்கி பயணிங்கள், அடுத்தடுத்த தளங்கள் உங்களுக்குரியதாக இருக்கட்டும், அதில் வெற்றிகள் இன்னுமே பெற வேண்டும். இது சாதாரண விஷயம் கிடையாது. தாண்டி போய் இன்னும் நிறைய பேருக்கான உந்து சக்தியாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவர் தாங்கள் தாங்கள் எடுத்த விடயங்களிலே கொடுக்கக்கூடிய அந்த பங்களிப்பு அல்லது அதில் வைக்கக்கூடிய ஈடுபாடு தான் அவர்களை மாற்றி அமைத்திருக்கிறது. இப்படியான பல்வேறுபட்டவர்கள் அடுத்த தலைமுறைக்கு நல்ல செய்திகளை சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் நிகழ்ச்சி தொடர்ந்து பயணிக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றக்கூடிய கதைக்களங்களுடையவர்களை திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி இலக்கம் வாயிலாக அறிமுகப்படுத்துங்கள். அவர்களையும் இந்த களம், இது நிகழ்ச்சி அடிக்கடி சொல்வதை போலதான், இவருக்குரியது, இந்த பாடசாலைக்குரியது, இந்த துறைக்குரியது, இப்படிப்பட்ட நபர்களுக்குரியது என்று சொல்லி எந்த விதமான வரையறைகளும் கிடையாது. அவர்களை இணைத்துக் கொண்டு பயணிக்க நிகழ்ச்சி காத்திருக்கிறது என்ற விஷயத்தையும் சொல்லி வருகிற வாரம் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறோம். வணக்கம்.